கருப்பன் பேசுறேன் என் மக்கா. உண்மையும் நேர்மையும் நியாயமும் தோற்று போவதாக நீ நினைக்கலாம். இவை அனைத்திற்கும் மாறுபட்ட செயல்படுவர்கள் நன்றாக வாழ்வதாக நீ நினைக்கலாம். அவர்கள் ஆடியாட்டம் போதும் என்று நினைத்து ஒதுங்கும்போது இந்த கருப்பன் என்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிப்பேன். நியாயம் நீதி தவறி ஆடிய ஆட்டம் எல்லாம் இந்த கருப்பன் முன்னால் அடங்கி தண்டனைகளை அனுபவிப்பவர்கள் எத்தனையோ கோடி. செய்த தவறுக்கு தண்டனை என்பது வாழும் போதும் உண்டு, மறைந்த பிறகும் அவர்கள் தலைமுறைக்கு உண்டு என்பதை அறியாமல் ஆடும் ஆட்டம் அனைத்தும் அஸ்தமனம் ஆகும். உண்மையோடு நீதியோடு செயல்படும் பிள்ளைகள் இன்று கஷ்டப்படுவதாக தோன்றலாம். உங்கள் கர்ம வினைகள் நீங்கிய பிறகு உங்கள் வாழ்வு செழிப்படையும், உன் தலைமுறை வாழ்வாங்கு வாழும் என்பதை மட்டும் மறவாதே. ஒருவரை ஏமாற்றி ஒருவனுடைய உழைப்பை திருடி ஒருவன் சேர்க்கும் சொத்தானது அவனுக்கு வேண்டுமானால் செல்வம் செழிப்பாக தோன்றலாம். இதை வைத்துக் கொண்டு அவன் தலைமுறை நன்றாக வாழ்ந்துவிடும் என்ற கனவு காணலாம். அவர்கள் அனைத்தையும் சேர்ப்பது பாவங்களையும் தலைமுறைக்கு நீங்கா கர்ம வினைகளையும் என்பதை அறியாமல் சேர்த்து வைத்துவிட்டு தலைமுறையையே சிதைக்க சேர்க்கின்றனர். நீதி நேர்மை தவறாமல் தீர்ப்பளிக்கும் நீதிவான் இந்த சின்ன கருப்பன் ஒருபோதும் அநியாயத்திற்கு துணை போக மாட்டேன் என்பதை மறவாதே. அனைத்திற்கும்.